சங்கீதம் எண்பத்தி ஒன்பது பதினைந்து. கம்பீர சத்தத்தை அறியும் ஜனங்கள் பாக்கியம் உள்ளவர்கள், கர்த்தாவே அவர்கள் உம்முடைய முகத்தின் வெளிச்சத்தில் நடப்பார்கள். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, உம்முடைய கம்பீர சத்தத்தை அறிகிற ஜனங்கள் பாக்கியம் உள்ளவர்கள். ஆண்டவரே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தங்கள் மேய்ப்பனாக கொண்ட ஒவ்வொரு ஜனங்களும் ஆண்டவரே மேய்ப்பனுடைய சத்தத்தை கேட்டு ஆண்டவரே அதன்படி கீழ்ப்படிந்து ஆண்டவரே நடக்கின்றன என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அதன் மூலம் வருகின்ற ஆசீர்வாதத்தினாலே ஐயா அவர்கள் தேவனுடைய வெளிச்சத்திலே இடராமல் நடந்து கொள்வார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தினால் ஆமென்.